பழக்கத்துலேருந்து எப்படி வெளியே வர்றது அந்த மாதிரி?
பாட்டில் வாங்கி வீட்டில் வச்சிடணும்.
இல்லை, அதெல்லாம் பண்ணிட்டேன்.
நான் சொல்லி முடிக்கவே இல்லை. என்ன பண்ணிட்டீங்க
இல்லை இல்லை, நீங்கள் பாட்டில் வாங்கி வீட்டில் வைக்க சொன்னீங்க, அளவா குடிச்சிருவீங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க.
நீங்கள்? என்ன பண்ணீங்க யூடியூப்பில்?
இல்லை இல்லை, யூடியூப்ல இல்லை, இல்லை பாட்டில் வாங்கி வீட்டில் வச்சுக்கணும்னு சொன்னீங்க, அளவா குடிக்கிறதுக்காக அப்படி சொல்கிறீங்களா?
ஆ, என்னதான் பண்ணீங்க அப்போ? நான் பண்ணிட்டேன்னுட்டீங்களே.
அது அது அந்த மாதிரி சொல்கிறீங்களான்னு நினச்சி சொன்னேன். அதெல்லாம் பண்ணிட்டேன். சரி, அதுலேருந்து வரது எப்படி, மீளுறது எப்படி?
வரலாம் வேணாம், நல்ல விஷயம் அது குடிக்கிறது.
அது எனக்கு தப்பாக இருக்கு.
நீங்கள் நினச்சிங்கிறீங்க அப்படி.
இல்லை இல்லை, நான் இல்லை, என்ன நம்ம பண்ணுறதுனால மற்றவங்க இல்லை இல்லை, நான் நான் தான் நான் தான்
நீங்கள் இல்லையா குடிக்கிறவர்? நீங்களா? நீங்கள் தானா? குடிக்கிறது தப்பு இல்லை. நான் சொல்கிறத முதல்ல உள்வாங்கிக்கோங்க. என்ன நினைக்கிறீங்கன்னா தப்புன்னு இந்த சமூகம் சொல்லுது. குடிச்சிட்டு நீங்கள் வளர ஆரம்பிக்கிறீங்க, குடிச்சிட்டு நீங்கள் எது எதையோ பேசுகிறீங்க, இல்லை துட்டு நஷ்டமாயிடுது. கரெக்டா? ஏன் குடிக்க வேணான்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் நடக்குதுல்ல, நீ சொன்னது.
எல்லாம் நடக்குது, கஷ்டம், செலவு, வளர ஆரம்பிக்கிறீங்க. வளர மாட்டீங்கன்னா குடிக்கலாம்.
ம்
காசு நிறைய இருக்குதுன்னா சம்பா குடி பாட்டில் ஒரு மேட்ரு இல்லைன்னா குடிக்கலாம் தானே? குடிக்கலாமா கூடாதா?
இந்த ஃபர்ஸ்ட்லேயே முடிஞ்சிடும். வளரலன்னா வளரணுமே,
வளரலைன்னா குடிக்கலாம் தானே?
அது அவன் வளராதவங்க ஐயா. நான் என்ன கேட்குறேன், மற்றவங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ஆ, உங்களை தாங்க நான் கேட்குறேன். நீங்கள் வளர்றீங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
வளர்றீங்க, அதனால தானே வேணான்றீங்க. வளரா கட்டி
வளராமல் இருந்தால் பரவாயில்ல, நான் வளர வளராமல் இல்லையே.
நான் கேட்கறது சொல்லுங்க, உங்கள் பிரச்சனை அது. இப்போ நீங்கள் சாராயம் குடிக்க வேணான்னு சொல்கிறதுக்கு காரணம் குடிச்சிட்டு வளர்றதுனால ஒரு காரணம்.
அதான்.
இல்லை பணம் இல்லை,
ஆ
பணம் இருக்குதா?
இல்லை, பணம் இல்லை, பண பிரச்சனை இருக்குது.
ரெண்டு பிரச்சனையும் இருக்குது. வேற என்ன பிரச்சனை குடிக்கக்கூடாதுன்றதுக்கு?
அதெல்லாம் நம்ம பண்ணுறதுனால நம்ம ரிலேஷன்ஷிப் மிஸ் பண்ணுவாங்க.
சரி, வளர்றதுனால தான்.
ஆமாம்.
இது மூணு சரி பண்ண குடிக்கலாம் தானே?
ம்
இப்போ பிரச்சனை குடிக்கிறதா குடிச்சிட்டு வளருத்தா?
குடிச்சிட்டு வளருது,
குடிக்கிறது இல்லை,
குடிச்சிட்டு தான் வளரணும்.
குடிக்கிறது மேஜர் கிடையாது. நான் கூட குடிக்கிறேன்யா சுடு தண்ணி. வளரனா என்ன? வளரல. காஃபி குடிச்சிட்டு வளருவங்களாங்கிறான். ஹோட்டல் போயிட்டு ரெண்டு மணி நேரம் காஃபி வச்சுன்னு குடிச்சிட்டு கொஞ்சம் குடிச்சிட்டானா பேசின்னு இருப்பான், பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் அதெல்லாம் பார்க்கல. வெறும் காஃபி குடிச்சு வளருவங்களாங்கிறான், மாத்திரை போட்டு வளருவங்களாங்கிறான் தெரியுமா? வாலி ஃபைவ் நிறைய மாத்திரைங்களாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறானுங்க. காசு உடனே இப்போ போதை வேணும், காசு இல்லை. அடுத்த ஸ்டெப்பு அது மாத்திரை கத்துற மோந்து கத்து இந்த மாதிரிலாம் அடுத்த ஸ்டெப்பு போதைக்கு அடிமை ஆகும்போது. ஏன் போதை தேவைப்படுது?
வாழ்க்கையில் எங்கேயும் நிம்மதியாக இல்லை. குடிச்சா நான் நிம்மதியாகிடுவேன்னு நினைக்கிறேன். அதானே கடன் தொல்லை, குடிச்ச உடனே மறந்துடுறேன். பொண்டாட்டி தொல்லை, குடிச்ச உடனே மறந்துடுறேன். நான் நினச்சபடி என் வாழ்க்கை இல்லை, குடிச்ச உடனே மறந்துடுறேன். அதர்வைஸ் குடிய தொடு உன்னை தொடுவேன் நான். எனக்கு ஜாலியாக இருக்குது, குடிக்கிறேன். டேபிளில் எல்லாம் இருக்கிற மாதிரி, பழம் இருக்கிற மாதிரி, சாப்பாடு இருக்கிற மாதிரி, அது இருக்கிற மாதிரி சரக்கு பாட்டிலும் வச்சுக்கிறேன். தப்பா? தப்பா ரைட்டா? ஆள் ஆளுக்கு மாறுது அது. சரியா? குடிக்கிறது தப்பு ரைட்டுன்னு சொல்ல வேணாம். பிரச்சனை தான் நம்ம பேசணும். எனக்கு பிரச்சனை குடிச்சா வளர்றேன், லிமிட் எனக்கு தெரியாமல் குடிக்கிறேன், அதானே அது காரணம். அளவு கம்மி பண்ணி குடிச்சு குடி.
அது முடியலையா? அதான்
ஆ அப்போ முடியலன்னா பிரச்சனை எங்கே இருக்குது? சாராயத்திலையா?
சார்.
சாராயத்தில் இல்லை, உன் புத்தியில். உன் மனம் சரியாக வேலை செய்யலை, அளவில் நிறுத்த தெரில, கோவரா போகிற, குடிச்சிட்ட உடனே பூசப்பாயிடுற, இஷ்டத்துக்கு பேசுகிற. அப்போ உள்ள உனக்கு ஆல்ரெடி திமிரு இருக்குது. இந்த சமூகம் சொன்னதுனால திமிரை ஒழுக்கி வச்சுக்கிற. குடிச்ச உடனே அதெல்லாம் தளர்வாகி போயிடுது. அது வரைக்கும் அப்படியே தேவதையை தெரிஞ்சு சொல்லவே இல்லையா குடிச்ச உடனே? ஏன் முன்னாடியும் அவன் என்ன தான் உள்ளுக்குள்ளே சொல்லியிருந்த, குடிச்ச உடனே என்ன பண்ண? வெளியே சொன்னேன். இங்கேருந்து இங்கே வந்தது அவ்வளோதான், இல்லாமலாம் இல்லை. எல்லாருக்கும் இருக்குது அது மாதிரி பிரச்சனை, உங்களுக்கு இல்லை. நான் உள்ளவே சரி பண்ணுறேன், ஏன் வரும் குடிச்சா? உள்ள சரி பண்ணால் எப்படியா குடிச்சா வரும்?
ஓகே, அதுக்கு சிம்பிளாக நிறுத்திடலாமா?
ஆ அதெல்லாம் நீ சித்தனா சிம்பிளாக நிறுத்தலாம் முடியாது.
இல்லை, அதான் கேட்குறேன். அது
அப்படி கிடையாது. அது அதான் தான் சொல்கிறேனே, விஷயத்தை நோய் எங்கேயோ அதை தான் சரி பண்ணணும்.
இல்லை, நிறுத்தினா உங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
வராது, உழுகுது, உள்ளே போட்டு புலம்புவ, தூக்கம் வராது, நிறுத்திடுவ, நிறுத்தின மாதிரி நடிச்சு நிற்ப, அதிகமாக குடிப்ப. உன் பிரச்சனையாக தான். நாலு நாள் குடிக்க மாட்டேன், சேர்த்து வச்சு ஒரு பாட்டில் மொத்தமாக குடிப்ப, ஊற விடுவ உடம்பு அப்படியோ குடி குடி குடின்னு குடிப்பேன். நாலு நாளா பத்து நாள் குடிக்க மாட்டேன், அப்படியே விட்டு பக்கத்தில் கட்சின்னு இருப்பேன். பதினஞ்சு நாள் திரும்ப ஒரு பாட்டில் வச்சு ஃபுல்லாக குடிப்பேன். ம் நம்ம விட்டுலாம், அப்புறமா நிறைய குடிப்பேன். ம் விட்டுலாம் குச்சின்னே இருப்பேன், திரும்ப விட்டுருவேன். இதானே உன் பிரச்சனை, இதானே? இல்லைன்னு சொல்லேன்,
இல்லை, நான் விட்டுறதே கிடையாது.
விடுறதே இல்லை. கொஞ்ச நாள் கூட தச்ச விட்டு பாரு, இது மாதிரி ஆகிடுவேன். அடுத்த ஸ்டெப்பு நீ விட்டியானா நான் சொல்கிறது தான் நடக்கும்.
அதுதான் வழி கேட்டேன், நீங்கள் நிறுத்தவே கூடாது.
அதனால் என்ன சொல்கிறேன் நான் தான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே நமக்கு என்ன பிரச்சனை? நமக்கு சரியான வேலை இருக்குதா? நம்ம மனைவி நமக்கு சரியாக இருக்கிறாங்களா? நம்ம பிள்ளைங்க நமக்கு சரியாக இருக்கிறாங்களா? அவங்கள நம்ம எப்படி கரெக்ட் பண்ணலாம்? அவங்கள எப்படி நம்ம சரி பண்ண முடியும்? அவங்கள கூட நம்ம எப்படி ஒத்திசைவு கொள்ளலாம்? நான் ஏன் நம்ம இவங்களுக்குள்ள முரண் பண்ணுறேன்னு நீ உன்னை பார்த்து கேட்டியான்னா குடி ஒன்று ஒன்றும் பண்ணாது. குடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணு, யாருன்னா திட்டணும்னு நினைக்கிற, அதெல்லாத்தையும் எடுத்து வச்சு தான் ஊற்றுற, அதில் தான் திட்ட ஆரம்பிக்கிற. யார் என்ன பாராட்டணும்னு குடி.
சரியா? என்னோடய யூடியூப் எடுத்துக்கோ, சூன்யம்னு ஒரு வீடியோ வச்சுக்கோ, சரக்கு பாட்டில் வாங்கிக்கோ, ஊற்று குடி. இந்த வீடியோவை நம்ம பார்த்து முடிக்கணும், குடிக்கவும் முடிக்கணும், ரெண்டும் நடக்கணும். சூன்யம் வீடியோவை பார்த்துடணும், குடிக்கவும் செய்யணும், கீழே கமாண்ட் எழுதணும். சரியா? குஷ்டி எழுதுன்னா ஆகுதுன்னு பார்க்கணும். போதையானா என்ன கேளு. டெஸ்ட்டு வீடியோ தலைப்பு சூன்யம், கையில் சரக்கு பாட்டில் பாரு. ஏன் சொல்ல, உன் பிரெயின் வேலை செய்யுது. இதெல்லாம் சொல்ல வராருன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறேன். சரக்கு போகுது, வேலை செய்யாது. ஏன்னா உன் மூளை வேறு இடத்துல இப்போ இதுவாகிடுது, கவனிக்க ஆரம்பிச்சுக்குது. அதாவது சூன்யம் வீடியோ ஓடினுக்கணும், அப்புறமா தான் கட்டிங் ஆரம்பிக்கணும். கட்டிங் ஆரம்பிச்சுட்டு சூன்யம் தேடக்கூடாது. சூன்யம் வீடியோ வந்து ஒரு மணி நேரம் ஓடும். இல்லை நான் சொல்லிடுறேன்.
கட்டிங் ஆரம்பிக்கிறது சூரியன் போல.
ஆ அப்போ ஆரம்பிக்கும் போதே தப்பாக ஆரம்பிக்கிறல்ல.
இல்ல சொல்றேன், சூரியத்தை ஆரம்பிச்சுட்டு கட்டிங் ஆரம்பிக்கிறீங்க. சூரியன் கட்டிங் ஆரம்பிக்கிறது சூரியன் இல்ல, கரெக்ட். நீங்க சொல்றது கான்ஸ்டியூஷன் வேற இடத்துல போகும்போது அது ஏறாது, அது அனுபவிச்சிருக்கேன்.
அப்போது சரியான ஒன்று தியானம் வந்து பயிற்சி எடுத்துக்கோ, பயிற்சி பண்ணு. சரக்கு மேலாம் கோவப்படாதியா, நல்ல மகான் கண்டுபிடிச்சி வச்சுக்கோ, ஓல்டு மங்க்.
இல்லை கோவப்படல.
ஏன்னா ஞானிங்க யோகிங்க தான் உனக்கு போதையெல்லாம் கொடுத்தானுங்க. ஏன்னா உனக்கு வாழ தெரில. ஏன்னா உச்சக்கட்ட போதை வருது ஆன்மீகத்தில். உனக்கு அட்லீஸ்ட் அதெல்லாம் அதெல்லாம் அந்த பக்கம்லாம் வர முடியாது. அட்லீஸ்ட் குடிச்சனா போதையை அனுபவின்னு தான் கொடுத்தானுங்க. போனால் போது இறக்கப்பட்டு கொடுத்தானுங்க. இந்தாடா எல்லையை சுற்றி இதெல்லாம் பூச்சி கருமம், எப்போ பார்த்தாலும் சுக்கம் துக்கன்னுக்கிறேன். பூச்சி இழுன்னு இழுத்த உடனே சாமி நல்லா இருக்குது சாமி, போ அப்படியே போ, என்ன செய்யுது இல்லை உனக்கு அவ்வளோதான் முடியும். வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்குது. விட்டுல நீ எல்லாத்தையும் பிடிச்சிக்கிற, விட்டுப்பாரு எல்லாமே நல்லா இருக்குது. அந்த மாதிரி குடியை பிடிச்சி வச்சுன்னு விட முடியாமல் வலிக்குதுன்னுக்கிறேன். சரியா?